அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாது இறம்போ நல்ல குணமா மதுரை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியே கை தொழுத காலே. யானை முகம் இருகொம்போ அகண்ட மார்வான் சிறுகண்ணோ பானை போல் பெருவயரும் பாங்கான பொன் பொருள் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா. நானே உமது வாதம் பணிவே நாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதியே. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிருப்பாள் அன்னை வெள்ளை. வெள்ளை அரசரோடு என்னை இந்த சரியான சிம்மாசனத்தில் வைத்த எந்தாய்.
சுந்தரி சகுந்தரி சோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாதத்தில் உன்னை தரிசிப்பவர்க்கு பரிசு தந்து அருள்வாதிப்பாய் என்றாயே. இந்த அழகான ஆண்டிபட்டி மாநகரத்திலே குடியிருக்கும் என் அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பிகை மாரியம்மாள் முத்தாரம்மாள் பேச்சி பிரம்மசக்தி வருவாள் நமக்கு ஒரு நாளோ மழவில்லை. வற்றாத பொய்கையும் வடநாடு கண்டு மலைமேல் இருக்கும் முருகா, உற்றார் தன்னை எனக்கு ஒருவரில்லை உமையாள் தனக்கு திருமகனே. முத்தாடை தந்த அடியனை ஆள் கொள்வாய் முருகேசாயன் மனதோ. விஸ்தாரமாகவே புள்ளி மயிலேறி வர வேண்டும் என வருணே. அம்போ அறிவோம் நம ஜீவாய் வேதனை நாயகா. சம்போ அறிவோம் நம ஜீவாய் வேத விநாயகா. உமை அடிதனை பணிந்தவர் அருளருமேசன் ஆதியும் அந்தமுமான பொருளே. சம்போ ஐந்து கர தொந்தி வாய துவானே. சம்போ ஐந்து கர
தொந்தி வாய
ஐந்து கரம் பேரோக தோந்தி வாயதொழிய சுவாமி அப்பளமுடு பலன் முருகனி சர்க்கரை அவனோடு கடலையோ முன்னாலே வந்த கணபதியே சம்போ அருளோடு வந்த சுவாதி மூல பொருளே. ஓ ஓ
சம்போ அருளோடு வந்த சுவாதி மூல பொருளே.
புகழம் சிவநாதர் வந்து வாய்திரன் சாமி புகழ்ந்திடுங்களை மகள் அறிந்திட ஒரு மகள் தொந்தி கண்ணீரைந்த சிவ எல்லாமோ புகழ்ந்து நான் எப்போதுமை பாடுவேன்.
சம்போ புகழ்ந்து நான் எப்போதுமை பாடுவேன்.
சுவாமி வள்ளியால் நினைவுணத்தில் வருகிறதனை
விரட்ட
ஐயா வள்ளியால் சுவாமி வள்ளியால் ஐயா வள்ளியால் நினைவுணத்தில் வருகிறதனை
அவையோ ஓரையோ விரட்ட
ஐயா வாய்த்தே சிவமாவை உண்டவ வடிவடியே திருச்செந்தூர் திருமலை அப்பனே மாறுமராசூரன் தலையாருக்கவா
வடி வடி வேளவா அப்படியே மாறோ வராதுந்தவா.
அப்பனை இஷ்டமுடாரி ராம உன்முகனில் பாட இஷ்டமுடன் ராம உன்முகனில் பாட. ஓம் ஓங்கார நாதத்தின் நாதமாகவே வந்துதித்த
ஆமோ
ஓம் என்னும் ஓங்கார நாதத்தின் நாதமாகவே வந்துதித்த
ஆமையோ
நமச்சிவாயம் என்னும் மூலப்பொருளே கனவினையும் நினைவினையும் என்னாலும் நான் வர.
ஆமையா ஆமகளே ஆ
சாமி கணபதியை எங்கோரோ அப்பனே கணபதியை எங்கோரோமே நான் கனவினையும் நான் மாறாரே ஐயா குணபதி அரண்முகாவோ அப்பனை குஞ்சரமே உமை பாட நாம் பாடுவேனே ராம உன்னை ராம பலகாரோனே குருவே அடியன் தேடுவேனே ராமா உன்னை ராமா தெச்சனா முகம நான் கூறுவேனே ராமா உன்னை நான் கூறுவேனே ராமா உன்னை ராமா குற்றம் முறை அணுகிறாவோ. லைட்டா திருப்புங்க. தாய கலை மகள சக்தி மலை மக மலை மக மலையரசனுடன்
மலை மகளே
தாய கலை மகள மலை மகள எம்ம மலையரசன் திருமகன தாய வாழ்மதிய அம்பிகைய ஹலோ அய வந்தார் உட வேண்டும் அம்மா ஏன் நெஞ்சு முட்டினாண்டு நாவு தடுமாறு வேலை தன்னில் என் நாவு தடும் மாறாமல் தாய நற்கூறலும் அங்கிடாமல் எம்ம நெஞ்சதும் உணர்ந்திடாமல் என் நினைவு தடும் ஆறாமல் தாய நினைவருள வேண்டும் அம்மா தாயாருள் கூறிய எம்மா வேணும் கலை மகளே ஆயகாரவாரி அம்மா.
தாய கலை மகளே
சிறுவனுக்கு வந்தருள் மஞ்சன முகம் மனை மாயனோட தங்கையம்மா மாயன் தங்க மாரியம்மா மதலைக்கு வந்தருள் எந்த முழது அவரையே கும்பமாடங்குழல்வார் கோலக்கார திலவமா குழந்தைக்கு நீ வந்தருள் கட்ட பேச்சு நெட்ட பே காட்டுவான பேச்சு அம்மா கதைக்கருள வருவாயம்மா ஆயர் குலங்காத்தவான ஆயன் அங்க அம்பிகை அடியனுக்கு வந்தருள்வா மணி வழக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி காட்டு சுடலாய் உய்காட்டு ஓ மனமதில
ஓ மனவாதியில வந்தருள்வாய்.
இந்த ஆண்டிப்பட்டி நகரத்தில உணவிருக்கும் தேவாலயம் முப்புறம் உடையார் சாஸ்தா முன்னால் வந்து வரந்தருவா முத்து வரம் பெற்றவன அம்பிகைய முத்தாரம் முன்னால் வந்து மாறி மாறி பிறந்தவன மாறி பேரு பெற்றவன ஈராத்து காரியம்மா ஈராத்து காரியம் தாயை எனக்கருள வருவாயம்.
தாயே எனக்கு அருள வேண்டும் அம்மோ.
ஐயா மணிமணக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலாய்யா சுள்ளக்கரையில் அமர்ந்த தெய்வம் sullakarai sudalai துணையா இருக்க வேண்டும் ஐயா. அரசி மகன் அவசினா அண்ணா விசுவரும் அடியனுக்கு வந்தருள் பேச்சு பெரமராச்சுதையா பிள்ளைக்கு நீ வந்தருள்வா கசத்தில மாண்ட தெய்வம் கசமாட சுவாமி ஐயோ கதைக்கருள வந்தருள் எம் மூத்த பிள்ளை முண்ட சுவாமி முன்னால் வந்து அருள் புரிவா. அயோத்தி தன்னதீன வால்மீகர் வனமதீன தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையவா வளர்த்தமா செல்ல பிள்ளை சிறுவனுக்கு வந்தருள் வண்டிக்கார வைரவேணும் வந்தருள வேண்டும் ஐயா. அந்த ஏழு மலக்காவுக்குள்ள சொரிமுத்தைய வாசலில ஆறுவர்க்கு நம்பி ஆரிய முத்துப்பட்டா அடியனுக்கு வந்தருள்வோம். பொம்மக்கால தும்மக்கா புதல்வனுக்கு வந்தருள்வோம். நாகம்மா அம்பிகைய என் ஆவதில அந்த அகப்பனாடு தேசத்தில மாடப்ப தேவருக்கும் மாடி உள்ள வெள்ளொடிக்கும் ஒத்தக்கி ஒரு மகனா முத்தோடு பிறந்த பிள்ளை சப்பாணி முத்து ஐயா சந்தோஷமா வரந்தருள்வா. செட்டி வழி மறித்தவள பாப்பான பலி முடித்த பலகையில வந்தவள பலி கொண்ட சகி அம்மா பலிகாரி பாலனுக்கு வந்தரும்.
பாலனுக்கு வந்தருள்வாய்.
நாம் பாடறிய படிப்பறிவ
படிப்பறிவே
அடியும் பாடறிய படிப்பறிவ
படிப்பறிவே
பாலகன் கருமேனி
கருமேனியே
பாட்டில் உள்ள வகையறி
வகையறிவே
அடியை ஏடறிய எழுத்தறிவ எழுத்த நான் ஏட்டில் உள்ள வகையறிவ
அறிவே வகையறிவே
அடியம் பாடறிய நாளை என்ன படிக்க வைத்தார் என் குரு. வில்லிசை அறியாத நாளையில எனக்கு விவரம் செய்தார் என் குரு. அடியம் நான் ஒரு நாள் மறந்தாலும் ஏன் நான் ஒரு நாள் மறப்பதில்லை, ஏன் நெஞ்சொரு நாள் மறந்தாலும் வில்லிசை சொல்லித் தந்த அண்ணாவிய, வில்லிசை சொல்லித் தந்த அண்ணாவி அரிய நினை ஒரு நாள் மறப்பது. ஓர் போரே
அடியே ஒரு நாள் மறப்பதிலே.
சுவாமி கட்டுரந்த வாத்தியா, கட்டுரந்த வாத்தியா அண்ணாவி குருநவர் தென்னிந்தியா தேசமையும் இப்போ தென்காசி மாவட்டத்தில் பாருலகம் வியாதி பெற்ற பைம்போலி மாநகரில் வாழ்ந்து வரும் என்குரு.
ஆரோவே ஆரோவே ஆராவே ஐயாவே ஐயோவே ஆரோவே ஓவே
ஆடாத தேவதை ஆட வைத்து பார்ப்பவர்கள், பாடாத தேவதை பாட வைத்து பார்ப்பவர்கள் கல் சிலையா இருந்தாலும் கலகலவென்ன பேச வை, மண் சிலையா இருந்தாலும் வடிவோட பேச வை.
ஆவே ஆவே ஓவே ஓவே ஓவே
இந்த மாநிலமும் வியாதி பெற்ற மண்டலங்கள் மகள் படைத்த மண்டலங்கள் அக்கா மாரியம்மா புலவர்.
மாரியம்மா
இங்க வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் அடிய வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாமே
வணக்கம் செய்தோம் ஆறு பேரும்.
ஆறு பேரோ
ஐயா பெரியோர்கள்
பெரியோர்களே
ஐய தொழில் வடித்த கலைவான்கள்
தலைவாணரே
நான் உங்கள் பிள்ளை கருமே இந்த ஐயம்பந்தி வாசலீல ஐயார கங்கத சுருக்கச்சோன் நாங்கள் அம்மா கத பாட போறோம். இந்த முத்தாரம்மாளைய இப்புறம் உடையார் கத சுருக்க சொல்லி முத்தார அம்மா கதை பாட போறோம் பாட நீங்கள் அனைவரும் கேட்டிடுவோம். நானும் பாடுகிற பாட்டதில படகு குத்தம் இருந்துட்டாலும் உங்கள் பாலகன்பது என்ன வேண்டும்? நானும் அறிந்து நாம் பாடிட்டாலோ அவைகள் அறியாம பாடிட்டாலோ இல்ல தெரிந்து நாம் பாடிட்டால் அதை தெரியாமல் பாடிட்டாலும் நாங்கள் ஆறு பிள்ளை 100 கோட்டோம், நாங்கள் ஆறு பிள்ளை 100 கோட்டோம் எங்களை ஆதரிக்க வேண்டும். சபையோர்களே, பெரியோர்களே,
ஆமா பெரியோர்களே,
சபை நிறைய வந்த தாய்மார்களே,
எப்ப தாய்க்குலங்களே,
வாலிப இளஞ்சிங்கங்களே, வயதான சிங்கங்களே, எங்களை பெற்றெடுத்த தாய்மார்களே, எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க தான் பார்த்துப்போம்.
ஆமா சிங்கைகளே, ஆமா ஆமா ஆமா,
ஒரு ஆளு வெளியில உள்ள ஆள் இல்ல. ஆமா, இந்த ஆண்டிபட்டி நகரத்திலே குணமிருக்கக்கூடிய என் அப்பனாகப்பட்ட முப்புறமுடையார் சாஸ்தா மற்றும் சுள்ளக்கர சுடல பேச்சு பிரம்மசக்தி 21 தேவாலய 61 வந்திகள்
சரி, ஆமையா, ஆமா, சரி, பிரம்மசக்தி, ஆமையா,
இங்க கொலுவிருந்து கூடிய வரக்கூடிய இந்த ஆலயத்துல இன்னைக்கு என்ன நாளு?
ஆமா. எப்ப என்ன நாள்? என்ன நாள்?
பூக்குழி திருவிழா.
எப்ப பூக்குழி திருவிழா.
ஆமா, ஐயாவுக்கு கொடை ஆடி மாசம் 3வது வெள்ளிதான் பாத்துக்கோ.
சரி, ஆமா, 30 என்ன?
அதாவது கோவில் வாழ குடி வாழ, கோவில் வாழ்ந்தாதான் குடி வாழும், குடி மக்கள் வாழ்வார்கள்.
ஆமா, குடிகளும் வாழும். ஆமா,
கோவில் வாழ குடி வாழ குடி மக்கள் வாழ்வதற்கு வேண்டி 6 மாசத்துக்கு ஒருக்கா கொடை விழா.
சரி, ஆமையா, ஆமா, சரி,
இதுல பூக்குழி திருநாள். ஈராத்துக்கார் இருக்கக்கூடிய மாரியம்மாளுக்கு பக்தர்கள் எல்லோரும் மாலை அணிந்து பூக்குழி இறங்கி பாத யாத்திரை போறாங்க பாத்துக்கோ.
ஆமா, எப்ப பாதயாத்திரை? ஆமா, ஆமையா, என்ன
அடுத்த வருஷம் கட்டக்காரருக்கு ஆம்பளை பிறந்ததுன்னா சாயிண்டுக்காரந்த பூக்குழியில இறங்கணும்னு வச்சிருக்கேன்.
சரிதான்.
ஆமா, உங்களுக்கு சிரமம் வேண்டாம்ல. அதனால இந்த அம்மாளுடைய திருவாலயத்தில பூக்குழி திருவிழாவுக்கு நாமளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் பாடுகின்ற பாட்டில் பலத குட்டம், சொல் குட்டம், இசை குட்டம், கதை குட்டம், கதையிலே பொருள் குட்டம்.
சரி. ஆமையா. ஆமா. சரி. ஆமா.
எங்க கதையை விட்டாலும் சரி, இந்த கூட்டத்துல கதையை விட முடியாது.
ஆமா. புரிஞ்சுக்கிடுவாங்க.
பூரா தொழிலாளி மாதிரி பார்த்துக்கோ.
ஆமா. உனக்கு அந்த துணி, எனக்கு அந்த துணி வெட்டி வச்சிருவாங்க.
என்னத்துக்கு அப்படியா? அதனால நீங்க எல்லாம் இந்த மேடையில பெரிய பெரிய புலவர்கள் எல்லாம் வந்து பாடி இருப்பாங்க, நீங்களும் கேட்டிருக்கலாம்.
என்ன எப்ப அறிஞர்கள் எல்லாம் பாடி இருப்பாங்க.
ஒருவரை போல் ஒருவர் பாட முடியாது. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்பார்கள்.
ஆமையா.
அந்த கலைமகளே நம்ம படிச்சு கொண்டுதான் இருக்கா பார்த்துக்கோ.
ஆமா, ஒண்ணு புக்க பெரட்டிட்டு தான் இருக்கா.
அதனால எங்களுக்கு தெரிந்த அளவு எங்கள் சிற்றறிவுக்கு எட்டியபடி அடிய நான் பாடுகிறேன்.
என்ன? சரி. ஆமையா.
பாடும் பாட்டில் வலது குற்றங்கள் எங்கள் ஆட்கள்ல ஒரு குற்றம் குறை இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து மன்னித்து அருள்மாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இருந்த போதிலும் ஆமா.
பாதி மதிமான் மழுவோ
ஆமோ.
கெங்கையோடு பாம்பணிந்து
ஆமோ.
பார்வதியே மனம் புரிந்த ஆதி சிவன் மோகமது கலியுகமாகி அரிக்கும் சிவனுக்கும் அரிகரபுத்திர தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தா தெரியுமா?
ஆமையா. ஆமோ சுவாமி. யார் யாரெல்லாம் சுவாமி?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமையா.
எந்த ஒரு ஆலயத்தை எடுத்தாலும் முதல் முதலாகவே தர்மஞான சாஸ்தாவுக்கு பாடணும்.
சரி. ஆமா, பாட வேண்டும்.
ஏன் பாடுதாங்க?
என்ன வேணும்?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கு வந்து பிறந்த பிள்ளை ஐயா முப்புறமுடையார் சாஸ்தா.
ஆமா. ஆமா.
நாம எல்லாரும் தந்தைக்கும் தாய்க்கும் வந்து பிறந்த பிள்ளைகள்.
ஆமையா.
ஆனால் சாஸ்தா ஹரிஹரசுதன் ஐயன் அப்படி இல்லை.
என்ன? ஆமா.
ஆணுக்கும் ஆணுக்கும் மச்சவனுக்கும் மச்சனனுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா.
அப்பேற்பட்ட தர்மஞான சாஸ்தா சோதி மணி விளக்கு ஒளிவுவோ
என்ன சுவாமி? ஆமோ.
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இழங்க தோன்றி
ஆமையோ.
யார் யாரெல்லாம் வந்து பிறந்தா தெரியுமா?
யார் யாரெல்லாம் சுவாமி?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமையா.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
சுவாமி பங்குனி மாதம் புதனமே பங்குனி மாதம் புதனமி அபரண பஞ்சமி கடக இந்திரமாகவே அமோதயோ ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார். சுவாமி கையதில பிறந்தவர்க்கு கையனார், ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார். சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயா ஐயரசுரர் ஐயனார். சுவாமி ஐயனார் ஐயனார் சபரிமல தர்மசாஸ்திரா சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயன் எருமேலி சாஸ்தாவா சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயன் முரத்தோபுர ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயா ஆரியல்லா ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயா அச்சன்கோவில் ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயன் சொரிமுத்த ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் ஐயன் முப்புறமுடைய சாஸ்தாவா சாஸ்தா பிறந்தார நாம சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் வந்து பிறந்தார இந்த அகிலமெல்லாம் காத்திடவே ஆன புலி கூட்டத்தோடு ஐயன் வந்து பிறந்தாரே. நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ எங்க முப்புறமுடையார் சாஸ்தாவுக்கு பொன்னான வாயான இன்னும் ஒரு குலவ என் காத்துக்கு குலவ சத்தமே கேட்கல. எத்தனை பேர் இருக்கிய?
அந்த ஒரு அக்கா
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான வாயான இன்னும் ஒரு உணவ இருகரையும் பெருகி வர எங்க முப்புறமுடையார் சாஸ்தாவுக்கு பொன்னான பூர்வா ஏ பொன்னதித்த நாடம்மா வெள்ளியால பூணூலா வெங்கலத்தால் ஆழ்வடம்மா ஆன புலி கூட்டத்தோடு அரைக்கும் சிவனுக்கு ஐயன் முப்புறமுடையார் தர்மஞான சாஸ்தா பிறந்தார்.